திண்டுக்கல் மாவட்டத்தில் ஜெயினி காலேஜுக்கு பக்கத்தில் நியர்பையாக அமைஞ்ச ஒரு 3.5 ஏக்கர் தோட்டத்தை பற்றி தாங்க இப்போ நம்ம இந்த வீடியோவில் ரிவ்யூ பண்ண போகிறோம். அதாவது இது வந்து தரிசு நிலங்க. இந்த தரிசு நிலம் எங்கே அமைஞ்சிருக்கு, இதோட விலை என்ன, இதோட ஃபெசிலிட்டி என்னென்ன இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில் இன்ஃபர்மேஷனுமே நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து லோ பட்ஜெட்டில் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த தரிசு நிலம் மொத்தம் வந்து 3.5 ஏக்கர். நம்ம திண்டுக்கல் ஜெயினி காலேஜ் செம்பட்டி டு வத்தலகுண்டு போகிற லைனில் செம்பட்டிக்கு முன்னாடியே வக்கம்பட்டி ஏரியாவில் அமைஞ்சிருக்குங்க. ஜெயினி காலேஜிலேருந்து கரெக்டாக நமக்கு ஒரு 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ். இந்த உங்களுக்கு இந்த டவர் தெரியுது பார்த்தீங்களா? அந்த டவருக்கு பக்கத்துலேயே ஜூம் பண்ணுறேன், தெரியுதான்னு பாருங்கள். ஜெயினி காலேஜ் வந்து எங்களுக்கு அந்த இது தெரியுது, உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. இங்கே வந்து இந்த மெயின் ரோட்டில் இருந்து அதிகபட்சமே 2 கிலோமீட்டர் தான் வரும். பண்ணைப்பட்டி ஏரியா, சின்னாலப்பட்டிக்கு போகிறதுக்கு முன்னாடி பண்ணப்பட்டி ஏரியா இருக்குது. அந்த ஆன் ரோடு மேலே தான் இந்த தரிசு நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. ஓவராலாக 3.5 ஏக்கரு. இது வந்து 2 பார்ட்டாக இருக்குங்க. இங்கிட்டு ஒரு 1.75 ஏக்கரும், அதே போல் இதுக்கு ஆப்போசிட் சைடில் இந்த தோட்டம் இருக்குது பார்த்தீங்களா? இந்த தோட்டத்துக்கு பக்கத்தில் அங்கே ஒரு அத்துமால் கல் வரும். அதுவும் நான் அங்கிட்டு போய் இதை கவரேஜ் பண்ணிட்டு அடுத்து அதை நான் தெளிவாக காட்டுறேன் பாருங்கள். அப்போ உங்களுக்கு டீட்டெயிலாக தெரியும். மொத்தம் வந்து 3.5 ஏக்கர் சொல்லியிருக்காங்க. பிரித்து தரதுனாலும் அவங்க வந்து தயாராக தான் இருக்காங்க. 1.75 ஏக்கர் நமக்கு பட்ஜெட் கம்மியாக இருக்குன்னா இங்கிட்டு வாங்கிக்கலாம், அதே போல் அங்கிட்டும் நம்ம வாங்கிக்கலாம். இதோட விலை ஒரு ஏக்கருக்கு 32 லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. நெகோஷியபிள் தான், ஃபிக்ஸடு வந்து கிடையாது. விலையை நம்ம பேசி குறைச்சி வாங்கிக்கலாம். இன்றைக்கி நம்ம திண்டுக்கல் டு செம்பட்டி போகிற லைனில் நல்லா ஒரு தார் ரோடு பேஸில், அதுவும் ஹைவேஸுக்கு நியர்பையாக லேண்டு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு உண்மையிலே இந்த தரிசு நிலம் வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷன்னே சொல்லலாம். இதை பொறுத்த வரைக்கும் இதில் போரோ சர்வீஸோ எதுவுமே கிடையாது, எம்டி லேண்டு மட்டும்தான். இதோட அத்துமால்னு பார்த்தீங்கன்னா இங்கே நான் ஒரு கல் தெரியுது பார்த்தீங்களா? இந்த கல்லில் இருந்து உங்களுக்கு லைவாக ஜூம் பண்ணி காட்டுறேன், பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த கல்லுலேருந்து ஆரம்பித்து இப்படியே ஸ்ட்ரைட்டாக போகும். இங்கேருந்து அங்கே கடைசியிலையும் கல் ஊண்டி இருப்பாங்க. கரெக்டாக அதிகபட்சம் அந்த சோளக்காடு இருக்குங்க, அந்த இடத்துக்கு பக்கத்தில் தான் நமக்கு முன்னாடி வரைக்கும் 1.75 ஏக்கர் வருது. அந்த இடம் நான் உங்களுக்கு ஜூம் பண்ணுறேன், தெரியுதான்னு பாருங்கள். ஒயிட் கலர் கல் தெரியும், தெரியுதுங்களா? அதுதான் நம்மளோட எல்லை. அங்கேருந்து பாக்ஸ் ஷேப் ஸ்ட்ரக்சரில் நமக்கு வந்து அமைஞ்சிரும். இந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா இங்கிட்டு கல் ஊனி இருக்காங்க பாருங்கள். இங்கே நான் ஒரு ஸ்ட்ரைட்டாக ஒரு கல் தெரியுது பார்த்தீங்களா? இந்த கல் வரைக்கும் ஓவராலாக 1.75 ஏக்கர் வந்து இருக்குது. இந்த இடத்த பற்றின ஃபர்தர் டீட்டெயில் நீங்கள் தெரிஞ்சுக்கணும், இல்லை இடத்த விசிட் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டாலும் தாராளமாக எங்களுடைய சேனலுக்கு கால் பண்ணுங்கள். நாங்களே வந்து கூட்டிகிட்டு போய் இந்த இடத்த வந்து காட்டுறோம். திண்டுக்கலை பொறுத்த வரைக்கும் லோ பட்ஜெட்டில் வீடு, தோட்டம், ஃப்ளாட்டுன்னு சொல்லி நம்ம சேனல் மூலிமா ப்ரொமோட் பண்ணி சேல்ஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம் இன்றைக்கி வரைக்கும்.
இது வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இன்றைக்கி நம்ம திண்டுக்கல் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய இடங்கள் வந்து நம்ம சேனல் மூலிமா எடுத்து போடுறோம். ஹைவேஸுக்கு நியர்பையாக இடங்கள் கிடைக்கிறதுங்கிறது ரொம்பவே கஷ்டம். ஃப்ளாட் பிரிக்கணும், இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டில் எனக்கு இடம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு உண்மையிலே இந்த இடம் வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷன்னே சொல்லலாம். நமக்கு மெயின் ரோட்டில் இருந்து அதிகபட்சமே ஒரு 5 கிலோமீட்ரு 6 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கக்கூடிய இடங்களே ஏக்கர் வந்து 20 லட்சம் ரூபாய்க்கு மேலே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப நமக்கு மெயின் ரோட்டு மேலே ஆன் ரோடு பேஸில் வந்து நமக்கு கிடச்சிருக்கு. இங்கேருந்து டேரெக்டாக நம்ம சின்னாலப்பட்டி வந்து போயிட முடியும். அதே போல் இப்போ நம்ம அங்கிட்டு ஒரு 1.75 ஏக்கர் பார்த்தோம். இங்கிட்டு பார்த்தீங்க அப்படின்னா அத்துமால்ங்கிறது இந்த கல் ஆரம்பிக்குது பார்த்தீங்களா, இதிலிருந்து இந்த கம்பெனிக்கு பக்கத்தில் கல் வந்து ஆரம்பிக்கும். இந்த சைடு ஃபுல்லாகவே வந்து நமக்கு சர்வேயரை கூப்பிட்டு அளந்து இடத்த வந்து கல் ஊண்டி இருக்காங்க. இந்த கல் ஆரம்பிக்குது பார்த்தீங்களா, இதிலிருந்து டைரெக்டாக பாக்ஸ் சேஃப் ஸ்ட்ரக்சரில் நமக்கு வந்து கிடச்சிருதுங்க. நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும். இந்த இடத்த பற்றி வேறு ஏதாவது கூடுதல் தகவல் தெரியணும் அப்படின்னா கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் எங்களுடைய வீடியோவை பொறுமையாக பார்த்துட்டு இருந்த அனைத்து வியூவர்ஸுக்கும் வெளிநாட்டு நண்பர்களுக்கும் அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இதே மாதிரி லோ பட்ஜெட்டில் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ட்ரீம் வேர்ல்டு சேனல். நன்றி, வணக்கம்.